ஸ்ரீ குருவாயூரப்பன் திருவடிகளே சரணம். தத்தே பிரத்யக்ரதாராதர லலிதகலா யாவலீகேலிகாரம் லாவண்யஸ்யைகசாரம் சுகிருதிஜனதிருஷாம் பூர்ணபுண்ணியாவதாரம் லக்ஷ்மீ நிஸ்ஸங்கலீலா நிலயனமமிருத ஸ்யந்தசந்தோகமந்தः சிஞ்சத் சஞ்சிந்தகானாம் வபுரனுகலயே மாருதாகாரநாத. நாம் வார்த்தைகளை பிரித்து முதல்ல படிக்கலாம். தத்தே பிரத்யக்ர தாராதர.
தத்தே பிரத்யக்ர தாராதர.
லலிதகலா யாவலி கேலிகாரம்.
லலிதகலா யாவலி கேலிகாரம்.
லாவண்யஸ்யைகசாரம்.
லாவண்யஸ்யைகசாரம்.
சுக்ருதிஜனதிருஷாம்.
சுக்ருதிஜனதிருஷாம்.
பூர்ணபுண்ணியாவதாரம்.
பூர்ணபுண்ணியாவதாரம்.
லக்ஷ்மீ நிஸ்ஸங்கலீலா.
லக்ஷ்மீ நிஸ்ஸங்கலீலா.
நிலயனம்.
நிலயனம்.
அமிர்தஸ்யந்த சந்தோகமந்தः.
அமிர்தஸ்யந்த சந்தோகமந்தः.
சிஞ்சத் சஞ்சிந்தகானாம்.
சிஞ்சத் சஞ்சிந்தகானாம்.
வபுரனுகலயே.
வபுரனுகலயே.
மாருதாகாரநாத.
மாருதாகாரநாத.
இப்போ ஒவ்வொரு லைனும் முழுசா சொல்லலாம். தத்தே பிரத்யக்ரதாராதர லலிதகலா யாவலீகேலிகாரம்.
தத்தே பிரத்யக்ரதாராதர லலிதகலா யாவலீகேலிகாரம்.
லாவண்யஸ்யைகசாரம் சுகிருதிஜனதிருஷாம் பூர்ணபுண்ணியாவதாரம்.
லாவண்யஸ்யைகசாரம் சுகிருதிஜனதிருஷாம் பூர்ணபுண்ணியாவதாரம்.
லக்ஷ்மீ நிஸ்ஸங்கலீலா நிலயனம் அமிர்தஸ்யந்த सन्दोहमन्तः.
लक्ष्मीनिस्सङ्गलीला निलयनम् अमृतस्यन्दसन्दोहमन्तः.
सिञ्चत् सञ्चिन्तकानां वपुरनुकलये மாருதாகாரநாத.
सिञ्चत् सञ्चिन्तकानां वपुरनुकलये மாருதாகாரநாத.
இப்பொழுது இந்த ஸ்லோகத்தோட மீனிங்கை பார்ப்போம். இந்த ஸ்லோகத்துலேயும் பகவானோட திருமேனியத்தான் ஸ்ரீ பட்டத்ரி வர்ணிக்கிறார். புதிய நீருண்ட மேகம் போலவும் காயாம்பூக்களோட கொத்தை போலவும் இருக்கிறாராம் பகவான். கருத்த திருமேனி. ஆனால் காக்கை சிறகினிலே நந்தலாலா உந்தன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலான்னு பாரதியார் சொல்வார். அங்கே அவர் காக்கையோட கருப்பை புகழலை. அது சிறகை விரிக்கும்போது நம்ம பார்க்குற அழகான ஒரு ஷைனிங்கோட கூடிய வித்தியாசமான இளங்கருப்பு, அதைத்தான் அவர் சொல்கிறார், அந்த நிறம். அதே போல தான் காயாம்பு வண்ணம்ங்கிறதும் அந்த மென்மையான பூ இதழ்கள் அவைகளை கொத்தா பார்க்கும்போது அப்படியே மனசை அள்ளிண்டு போகிற மாதிரி ஒரு அழகிய நீளம். இப்படி காட்சி தருவதில் இன்னொரு சிறப்பு வேற இருக்கான். சிலருக்கு கண் அழகாக இருக்கும், ஆனால் மொத்தமாக முகம் ரொம்ப அழகாக இருக்காது. ஆனால் குருவாயூரப்பன் அப்படி இல்லை. அவரை முழுவதுமாக பார்க்கும்போது லாவண்யத்தோட சாரமாக இருக்காராம். புண்ணியம் பண்ணினவர்களுக்கு தான் பகவானை தரிசிக்க முடியும். அப்படி தரிசிக்கிற புண்ணியாத்மாக்கள் நாம் செய்த புண்ணியமெல்லாம் ஒன்று சேர்ந்து அப்படியே உருவெடுத்து வந்துடுத்தோ அப்படின்னு பிரமிச்சு போகிறாளாம். லக்ஷ்மியோட அழகு, ஒளி, ஆளுமை எல்லாம் அவரோட திருமேனியில் விளையாடுறதாம். இப்படிப்பட்ட பகவானோட அழகிய ரூபத்தை தியானிப்பவர்களோட மனசில் பேரானந்தமான ஒரு அமுதத்தை அப்படியே பொழியிறாராம். இதையெல்லாம் சொல்லிட்டு பட்டத்ரி, குருவாயூரப்பா அந்த திருவுருவத்தை நான் தியானிக்கிறேன் என்று சொல்கிறார்.